இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 9/9/2025 ஆவணி 24 செப்டம்பர் செவ்வாய்க்கிழமை. இன்று துய்திகை, உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 2:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவுகாலம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஏமாற்றம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் கவனம், கடகம் லாபம், சிம்மம் நட்பு, கன்னி தடங்கல், துலாம் மகிழ்ச்சி, விருச்சிகம் தாமதம், தனுசு சுபம், மகரம் வரவு, கும்பம் சிக்கல், மீனம் அசதி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.